கழுகு கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. கழுகு கனவுல வர்றது என்ன மாதிரியான செயல்கள் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இந்த உலகத்தில் மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்குமே தூங்கும்போது கனவு வர்றது வழக்கம்தான். கனவு அதுக்கான அர்த்தம் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். கழுகு கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுப்போம். கழுகு கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு உறவினர் மற்றும் நண்பர்கள் முன்பு நல்ல மரியாதை கிடைப்பதையும் மற்றவர்களை ஆள்வதற்கான ஆளுமை திறன் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வருது. கழுகு பறப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். கழுகு பறப்பது போல கனவு வந்தால் கனவு காண்பவருக்கு எல்லா விஷயமும் சாதகமாக நடக்கும். நீங்கள் வாழ்க்கையில் நினைத்த காரியத்தை செய்து முடித்து விடுவீர்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி கிடைத்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். வீட்டில் கழுகு இருப்பது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் கழுகு இருப்பது போல கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கோ அல்லது உங்கள் உறவினருக்கோ குழந்தை பிறக்க இருப்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. தொழில் செய்து கொண்டு இருப்பவராக இருந்தால் அதில் நல்ல லாபம் கிடைக்க இருப்பதையும், வேலை தேடுபவராக இருந்தால் நல்ல வேலை கிடைப்பதையும் இந்த கனவு உணர்த்துது. கூண்டில் இருக்கும் கழுகு கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். கூண்டில் இருக்கும் கழுகு கனவில் வந்தால் கனவு காண்பவரை பிறர் அவமானப்படுத்த இருப்பார்கள். அதனால் உங்கள் எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும்னு அர்த்தம். கழுகு தாக்குவது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். கழுகு தாக்குவது போல கனவுல வந்தால் கனவு காண்பவர் எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள தைரியம் இல்லாமல் இருப்பதை இந்த கனவு உணர்த்துது. இறந்த கழுகு கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இறந்த கழுகு கனவுல வந்தால் கனவு காண்பவர்க்கு வரவிருக்கும் தோல்வி மற்றும் ஏமாற்றத்தை பற்றி இந்த கனவு உணர்த்துது. எந்த ஒரு செயலை செய்தாலும் கவனத்தோடு பொறுமையாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை இந்த கனவு உணர்த்துறதுங்க. உங்களுக்கு கழுகு என்ன மாதிரி கனவுல வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.